சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் சண்முக கவசத்தின் 23வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். எகரமே போல் சூலேந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க, அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க, சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. இதுவே பாடல். சென்ற பாடலில் நாம் பயணங்கள் செய்யும் பொழுது எவ்வாறெல்லாம் நம்மை காத்தருள்கிறார் என்று பார்த்தோம். இந்த பாடலில் நம்முடைய உடம்பின் முன்பக்கமும் பின்பக்கமும் நடுப்பக்கமும் மேல் கீழ் எல்லா பக்கமும் எவ்வாறு முருகவேல் நம்மை காக்கிறார் என்பதை பார்க்கலாம். எகரமே போல் சூலேந்தும் என்றால் யா என்ற எழுத்தை போல விளங்கும் மூன்று தலையுடைய சூலத்தை ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க. அதாவது நறும்புயன் என்றால் மணம் வீசும் திருப்புயங்களை தோள்களை கொண்ட முருகப்பெருமானின் திருக்கைவேல் என் முன்பக்கத்தில் காப்பதாக. வேல் முன் காக்க என்றால் என் முன்பக்கத்தை காப்பதாக. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க. அதாவது அகரமே என்றால் ஆ என்னும் எழுத்தை முதலாக கொண்ட உயிர் எழுத்துக்கள் போல ஈராறு 12 கண்ணுடைய பரமனின் வேல், அதாவது அம்பகன் என்றால் கண்கள் என்று பொருள். 12 கண்ணுடைய பரமனின் வேல் என் பின்பக்கத்திலிருந்து காப்பதாக. சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க. அதாவது சா என்ற எழுத்துடன் கூடி 6 எழுத்தையும் தன் பெயராய் கொண்ட, அதாவது சரவண பவா என்ற பெயரை கொண்ட முருகப்பெருமானின் கைவேல் என் நடுப்பக்கத்தை காப்பதாக. தன் கைவேல் நடுவில் காக்க, என் நடுப்பக்கத்தை காப்பதாக. அடுத்ததாக சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. அதாவது சிகரம் போல் விளங்கும் தேவமோலி என்றால் தேவ முடியை கொண்ட இறைவரி விளங்கும் தலைமையுடையவர் என்று பொருள். தலைமையுடைய வேல் என்னை மேலும் கீழும் காப்பதாக என்று பாம்பன் சுவாமிகள் இப்பாடலில் வேண்டுகிறார். நாமும் இப்பாடலை பாடி நம்முடைய சுற்றும் மேல் கீழ் பக்கம் பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் முருகனின் வேல் வந்து நம்மை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எகரமே போல் சூல் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க, அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோட் ஆறும் ஆனோ தங்கை வேல் நடுவில் காக்க, சிகரமின் தேவ மொழி திகழைவேல் கீழ்மேல் காக்க.